உள்ளூர் செய்திகளை உலகளவில் தெரிந்து கொள்ள எங்களோடு இணைந்திருங்கள். My Velicham TV. இந்தியர்கள் ஒன்றுபடுங்கள் என்ற வேதமூர்த்தியின் அழைப்பு இந்த நூற்றாண்டின் நகைச்சுவை. தியாகராஜ சங்கர நாராயணன். இந்திய மக்களின் நலனுக்காக ஒன்றுபடுங்கள் என்று இந்நாட்டில் உள்ள இந்திய தலைவர்களுக்கு சகோதரர் வேதமூர்த்தி விடுத்துள்ள அழைப்பு ஈரமான ஆடுகளைக் கண்டு ஓநாய் அழுவது போன்றது. நீங்கள் ஒரு அரசியல் கட்சிக்கு தலைவராக இல்லாத காரணத்தால் அமைச்சராக பதவி வகித்து என்ன செய்தீர்கள் என்று கேட்டபோது, அண்ணே, இந்திய சமூகத்தை மற்ற இனங்களோடு ஒப்பிட்டு பார்த்தால் போதும் என்று துன் சாமிவேலு இந்திய சமூகத்தை கொள்ளையடித்து விட்டதாக குற்றம் சாட்டி இந்திய மக்களை பிளவுபடுத்தியவர் நீங்கள் என்பதை வேதமூர்த்தி மறந்துவிடக்கூடாது. குறைந்தபட்சம் துன் சாமிவேலுவின் சேவைகள் இந்த நாட்டில் அழகாய் வேரூன்றி இருக்கிறது. வேதமூர்த்தி என்ன செய்கிறாய்? அழிவை ஏற்படுத்திவிட்டு லண்டனுக்கு தப்பிச் செல்லுங்கள். உங்கள் ஆதரவாளர்கள் சிறையில் வாடுகிறார்கள். பதிமூன்றாவது தேர்தலின் போது தாராளமாக போனஸ் பெற்றதாக கேள்விப்பட்டீர்களா? தற்பொழுது உங்கள் வாழ்க்கை இன்னும் ஆடம்பரமாக இருக்கிறது. மற்ற இனங்களின் வேட்பாளர்களின் வெற்றிக்கு இந்திய தலைவர்கள் ஒன்றுபட்டால் அது தவறா? நீங்கள் ஏன் இனவாத உணர்வுகளை உருவாக்க விரும்புகின்றீர்கள்? நீங்கள் இனவாத உணர்வுகளை தூண்டி விடுகிறீர்கள் என்பதை உணர்கிறீர்களா? தேசிய ஒருமைப்பாட்டு முன்னாள் அமைச்சரின் வழி இதுதானா? இது வெட்கக்கேடானது. சுங்கைபாக்காப் தொகுதியில் மற்ற இனங்களின் வேட்பாளர்களை வெல்வதற்கு நாங்கள் கைகோர்த்து இருப்பது தவறா? நீங்கள் மலேசிய தேசத்திற்கு பொருத்தமற்றவர்கள் என்பதை நிரூபிப்போம். இந்த நாட்டில் இந்தியர்களின் மானத்தை கெடுத்து விட்டதால் கொள்கைகளை பற்றி பேச உங்களுக்கு தகுதியில்லை. நீங்கள் இந்தியர்களின் வளர்ச்சிக்கு மதிப்பளிப்பதாக இருந்தால் மஇகா அல்லது பி கே ஆர் மக்கள் நலன்களுக்காக போராடும் தலைவர்களாக இருக்கும் எங்களை தவறாக அடையாளப்படுத்த வேண்டாம். தேர்தல் வரும் பொழுது மட்டும் பேசுவதை நிறுத்துங்கள். பி கே ஆர் மற்றும் மஇகா வெவ்வேறு வழிகளில் இருந்தாலும் நாங்கள் வலுவான கொள்கைகளை கொண்டுள்ளோம் என்பதை நினைவுறுத்துவது எங்கள் கடமை என்று கூறினார் என் மண் என் மக்கள் Thiyagaraja Sankara Narayanan. Facebook, Twitter, TikTok, இன்ஸ்டாவில் இணைய மறவாதீர்கள். My news, my media, my Velicham T V.